அதாவது ஒன்றை மற்றொன்றாய் மாற்றுதல்னு பெயர். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த பக்கம் போட்டிருப்பாங்க. யார் போட்டிருக்காங்க தெரியுங்களா? போலீஸில் பெரிய ஆஃபீஸர் எல்லா பெல்ட்டும் இந்த பக்கம் தான் இருக்கும். தெரியுங்களா? என்ன அர்த்தம் தெரியுமா? அதர்மத்தை நீக்கி தர்மத்தை செய்தல். அதற்கு பெயர் என்னது? அவங்களுக்கே தெரியாது. சார் இருக்காங்களா? அதர்மத்தை நீக்கி அசுத்தத்தை நீக்கி சுத்தம் செய்தல்னு பேர். ஒன்றை ஒரு அசுத்தத்திலிருந்து மேன்மைப்படுத்துது. அப்போ இதை வந்து இந்த பக்கம் மாற்றணும். நீ எப்பவுமே சுத்தமாக இருக்கணும்னா இந்த பக்கம் இருக்கும். அதனால எப்பவுமே பூணூல் இந்த பக்கம் இருக்கும். பூணூல் வந்து முடி வெட்டும் போது மாற்றிக்கலாம். இந்த பூணூல்
அந்த சாப்பாடுல போட்டு கலந்துக்க.
வந்து வலது பக்கமாக இருந்தால் நன்மையான காரியங்களை செய்யலாம். இதுவே இந்த பக்கம் போடுறோம். இந்த பக்கம் போட்டோம்னா பித்ரு தந்திரம், அபகாரியம்.
அபகாரியம். அபகாரியம்.
அது அபகாரியம்னு இல்லை, அதான் சொல்ற, சவரம் பண்ணும்போது அல்லது முடி சிகை நீக்கும் போது மாற்றணும்.
பாத்தீங்களா? சவால் போடும் மாற்றம் அது கிடையாது.
இரண்டாவது, அசுப காரியம் செஞ்சுட்டா அதை திருப்பி போட்டதுக்கு அப்புறம் அதை போடக்கூடாது, எடுத்துடணும், வேற பூணூல் போடணும். மூன்றாவது, சன்னியாசம் வாங்கிட்டீங்கன்னா பூணூலுக்கு வேலை கிடையாது.
சீக்கிரம் ஓடியா, லேட் ஆயிடுச்சு, ஓடியா.
கிடையாது, வேலை கிடையாது, சுத்தம் கிடையாது,
அவர் சன்னியாசியா ஒருத்தர், யார் ஒருத்தர் சன்னியாசம்
தொல்லை கிடையாது.
அவங்களுக்கு எந்த விதமான ஆகம இயம நியம ஆசன கட்டுப்பாடுகளும் கிடையாது.
ரெண்டு பேத்துக்கு எடுங்க.
அவங்க தன்னுடைய வழித்தோன்றலிருந்து வெளியே போயிட்டாங்கன்னு அர்த்தம். அதனால சம்சாரிகளுக்கு மட்டும்தான் இது சொந்தமானது.
அவ்வளவு விசேஷம். நிர்விக்னம் குருமே தேவோ சர்வ காரேசு சர்வதா அகஜானனம் பத்மார்க்கம் கஜானனம் அகசிதம் அநேகதந்தம் பத்மானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே மம கோத்ராணாம் விஸ்வகர்மா கோத்ராணாம் ஆவினவிட்ட மகாகணபதி ஆரம்ப காலே விக்னேஸ்வர பூஜா சமர்ப்பயாமி.
நிர்விக்னம் குருமே தேவோ சர்வ காரேசு சர்வதா அகஜானனம் பத்மார்க்கம் கஜானனம் அகசிதம் அநேகதந்தம் பத்மானாம் ஏகதந்தம் மகாஸ்மகே மம கோத்ராணாம் விஸ்வகர்மா கோத்ராணாம் ஆவினவிட்ட மகாகணபதி ஆரம்பகாலே விக்னேஸ்வர பூஜா சமர்ப்பயாமி. அர்க்யம் துப்யம் யஜ்ஞோபதாரண
துப்யம் யஜ்ஞோபதாரண விநியோகः. அப்படி போடுங்க, அப்படி போடுங்க, அப்படி போடுங்க. இந்த கை, இந்த கை, இந்த கை, இந்த கை, இந்த கை
அப்படியே விட்டுருங்க. அப்படிதான், அப்படிதான்,
சிம்பிள், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
சாப்பாடு கை வரும், சாப்பாடு கை வரணும். ஓகே ஓகே, ஒரு சாப்பாடு கை போட போறீங்களா?
பர்மனெண்ட்டாக போட்டால் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை
போடுங்க, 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 போடுங்க. ஐயா முடிச்சிட்டீங்க வச்சீங்களா? முடிச்சு என்ன பண்ணீங்க? அப்படி வச்சீங்க, நல்லா கண்டு விட்டுங்கோ. யஜ்ஞோபதாரண விநியோகா. என்ன பண்ணீங்க? பழைய பொருள் வச்சுக்கோ, வச்சுக்கோ சார்.
அந்த தன்னுடைய காயம் தெரியாக்கி எரியறது 5 முகம். எத்தனை முகம்? ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவ, சத்யோஜம் சொல்லக்கூடிய சிவனுடைய 5 முகங்கள். இந்த 5 முகம் எங்க இருக்கு தெரியுங்களா? நம்ம வீட்டில் இருக்க குத்து விளக்கு தான். மகாலட்சுமிலாம் கிடையாது. நல்லா பாருங்க, இப்படிதான் இருக்கும். உங்க வீட்டில் இருக்க விளக்கு பாருங்க, இப்படிதான் இருக்கும். இந்த 5 முகம் வந்து எங்கு எரிகிறதோ அங்கு இறைவனுடைய கீர்த்தி இருக்கும், மகாலட்சுமி இருக்கும், கிடைக்கும்.
மகாலட்சுமி பிறக்கும், மகாலட்சுமி சுரூபம். அது பேரு
அந்த தன்னுடைய காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, மாயவன் செய்த பாண்டமடான்னு சொல்றது காயம். இந்த காயத்தை திரியாக்குதல், திரியாக்கி இறைவன்ட்ட சமர்ப்பிக்கிறோம். அதுக்கு தான் இந்த காயத்ரி மந்திரம். யார் ஒருவருக்கு வந்து காயத்ரி மந்திரத்தை செபிக்கிறாங்களோ, தெரியுது தெரியல, நல்லா புரிஞ்சுங்க. ஒரு மந்திரத்தை தவறாய் சொன்னால் தவறே இல்லை. யாரு? வேதம் படிக்காதவர்கள். வேதம் படித்தவர்கள் ஒரு மந்திரத்தை தவறாய் சொன்னால் அது கட்டாயமாக தவறுதான். ஏன்னா நீங்க அறியாத பிள்ளைகள். அப்போ உங்களை இறைவன் வழி நடத்துவார். எல்லா விடயத்துக்கும் ஒரு குரு வேணும். குருவர்களால் தான் திருவருள் கிட்டும். அதுபோல இந்த காயத்ரி மந்திரம் இருக்கிற எல்லா மந்திரங்களுக்கும் மூல மந்திரம். அதனால தெரிஞ்சவங்க ரொம்ப அழகா ஒன்றும் இல்லை.
ஈஸியான மந்திரம்.
காலையில எழுந்து நீங்க ஆசம இயம நியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த நின்ன ஓம்பூர் போச சுவாமி எதிரில் சொன்னாலே போதும், உனக்கு அன்றைய நாள் நல்லது நடக்கும்.
மங்களம் உண்டாகும்.
அறம் காப்பதே சத்திரிய தர்மம்.
சத்திரிய தர்மம்.
எதை காப்பது?
அறம் காப்பது.
அறத்துக்குள் என்னென்ன இருக்கு தெரியுமா? ஒழுக்கம், நற்பண்பு, நற்சுகந்தம், பணிவு, பண்பு, நிதானம், பொறுமையான சொல், வேகமான அடியெடுத்து வைக்காது. அறத்துக்குள்ள இத்தனையும் சூழ்ந்திருக்கு. அந்த அறத்தை நீ பின்பற்றுறதுக்கு இந்த காயத்ரி மந்திரம் மிகச் சிறந்தது.
ஸ்வஹ தக்ஷ விதுர் வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓம் பூர்வ ஸ்வஹ தக்ஷ விதுர் வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः
நைவேத்தியம்.
நைவேத்யம் ஸ்வஹ தக்ஷ விதுர் வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத்.
தீமஹி யோ யோ நஹ.
நாளிகெண்ட கதலி பல தாம்பூல நைவேத்தியம் சமர்ப்பயாமி.
ஒரு வெற்றி மட்டும் கொடுங்க. தாம்பூல நைவேத்தியம்.
சுவாமிக்கு என்ன பண்றீங்க? ஓகேவா? சுவாமிக்கு உத்தரவு பண்றீங்க. ஓகேவா? அடுத்து கற்பூரம், கற்பூரம், கற்பூரம்.
கற்பூரம் ஏற்றிட்டீங்களா?
ஏற்றிங்களா? காட்டுங்கோ.
தட்டு இருந்தால் தட்டில் வச்சுங்க, இல்லைன்னா கையில் வச்சு.
அப்படியே காட்டுங்க, காட்டுங்கோ. அது மெதுவா கை சுத்த ஜாக்கிரதை. இதே காட்டிடலாம். இதே வந்து எழுப்ப வேண்டியதான்.
மணி எத்தனை ஏற்றணுமா?
ஏற்றுங்களா? ஏற்றுங்க. சொல்லுங்க, நேற்று பண்ணுங்க. தேங்காய் பழம் நேற்று பண்ணுங்க. சொல்லுங்க.
ஒரு ஒரு கற்பூரம் மட்டும் வச்சுக்கோங்க, அப்புறம் கொடுங்க.
ஒன்று வச்சா மொத்தம் அது கண்ணு எரியும் உங்களுக்கு. ஒன்று வச்சா போகிறோம். தக்ஷ பித்தூர் வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோனஹ பிரச்சோதயாத். நாலி கெண்ட கதலி பல சொல்லுங்க. அகஜானனம் பத்மார்க்கம் கஜானனம் அகர்சிதம் சரண்யே திரம்பக்கே கௌரி நாராயணே நமோஸ்துதே.
ஆத்மார்த்தம் ஞானம் எம்பகே.
கற்பூரம் சமர்ப்பயாமி. ஆனந்த கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி.
கீழே வந்துருங்க.
கீழே வச்சிருங்கோ. தண்ணி சுத்தி மூணு நீர் வாருங்கோ.
கொஞ்சம் நீர் வளாவிங்க.
தண்ணியை மூச்சுங்கோ.
நீர் வளாவிட்டு
ஆனந்த கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. அப்படி மேலே போட்டுருங்கோ. படத்து மேலே போட்டுருங்க. படத்து போடுங்க.
போட்டு கையெடுத்து கும்பிடுங்க.
கைது கும்பிடுங்கோ. அப்புறம் ஏந்திரிங்க. நல்லா நல்லா ஏந்திரிங்கோ. நமஸ்காரம் பண்ணிக்கோ. தேவதாபியோ மகாதிரிக்கே ஓம் தேவதாவதகிரி சதமானத புருஷேந்திர ஆயுத் வேஜேந்திரி பிரதி தானியம் தனம் சகுஸ்லாபம் சமர்த்தகா.